2026ஆம் வருஷம் ஜனவரி மாசம் கோலிவுட்டுக்கு ஒரு மோசமான அனுபவத்தை கொடுத்திருக்குது. கடந்த மாசம் மொத்தம் வெளியான 22 படங்கள்ல 18 படங்கள் தோல்வியை சந்திச்சிருக்குது. போன வருஷம் ஜனவரி மாசம் 26 படங்கள் ரிலீஸ் ஆச்சு. இந்த வருஷம் ஜனவரி மாசம் அந்த எண்ணிக்கையை விட கொஞ்சம் கம்மியா 22 படங்கள் ரிலீஸ் ஆயிருக்குது. எண்ணிக்கை கொஞ்சம் கம்மி தான் இருந்தாலும் வாரத்துக்கு 4க்கு மேல படங்கள் ரிலீஸ் ஆகுறது நம்ம தயாரிப்பாளர்கள் மத்தியில இருக்கக்கூடிய ஆர்வத்தை காட்டுது. ஜனவரி மாசம் முடியிற நேரத்துல மட்டும் ஒரு பெரிய பட்டாளமே தியேட்டருக்கு வந்திருக்குது. அதுல முக்கியமான சில படங்கள்: கிரானி ஒரு த்ரில்லர் அனுபவமா வந்திருக்குது. காந்தி டாக்ஸ் விஜய் சேதுபதி, அரவிந்த் சுவாமி நடிப்புல வசனமே இல்லாத சைலண்ட் மூவியா வந்து எல்லாரையும் ஆச்சரியப்படுத்தி இருக்குது. லாக்டவுன் அனுபமா பரமேஸ்வரன் நடிப்புல ஒரு சீரியஸான கதையா ரிலீஸ் ஆயிருக்குது. கருப்பு பல்சர் அட்டகத்தி தினேஷ் நடிப்புல ஒரு அதிரடி ஆக்ஷன் படமா வந்திருக்குது. இது தவிர மெல்லிசை, திரைவி, ராட்டான்னு சின்ன பட்ஜெட் படங்களும் வரிசையா வந்து தியேட்டர்களை ஆக்கிரமிச்சிருக்கு. இந்த மாசத்துல வசூல் ரீதியா பெரிய கவனத்தை ஈர்த்தது சிவகார்த்திகேயனுடைய பராசக்தி தான். அதுக்கப்புறம் தலைவர் தம்பி தலைமையில மாதிரியான படங்கள் ஃபேமிலி ஆடியன்ஸை கவர்ந்திருக்குது. சின்ன படங்களோ பெரிய படங்களோ ஜனவரி மாசமே 22 படங்கள் வந்தது கோலிவுட்ல பெரிய வைப் கொடுத்திருக்குது. 100 கோடி கிளப்ல பராசக்தி. இந்த வருஷம் ஜனவரி மாசம் ரிலீஸ் ஆன படங்கள்ல பல ஏற்ற இறக்கங்கள் இருந்தாலும் வசூல்ல பராசக்தி தான் இப்போ டாப்ல இருக்குது. பொங்கல் ரிலீஸா வந்த பராசக்தி படம் ஃபேமிலி ஆடியன்ஸை அப்படியே தியேட்டர் பக்கம் இழுத்துடுச்சு. படத்துக்கு கிடைச்ச பாசிட்டிவ் ரிவ்யூஸ்னால 2026ஆம் வருஷத்தினுடைய முதல் 100 கோடி வசூல் பண்ணின படம்ன்ற பெருமையை இது தட்டிட்டு போயிருக்குது. எஸ்கே உடைய கெரியர்ல இது ஒரு முக்கியமான மைல்கல். தியேட்டருக்கு வராம டைரக்டா ஓடிடில ரிலீஸ் ஆன படங்களும் இந்த லிஸ்ட்ல இருக்குது. சல்லியர்கள் 2026 முதல் படமா இது OTT plus தளத்துல நேரடியா ரிலீஸ் ஆச்சு. அனந்தா இந்த படம் ஜனவரி 13ஆம் தேதி ஓடிடில வெளியாகி ஓரளவுக்கு நல்ல வரவேற்பை பெற்றிருக்குது. நிச்சயமா இந்த பொங்கலுக்கு தியேட்டர்ல வரும்னு எல்லாரும் எதிர்பார்த்த படம் ஜனநாயகன். ஆனா கடைசி நேரத்துல வந்த சில கோர்ட்டு கேஸு, சட்ட சிக்கல்களால இந்த படம் ரிலீஸ் ஆகாம அப்படியே நின்னுடுச்சு. இந்த படம் எப்போ ரிலீஸ் ஆகும்னு தெரியாம ரசிகர்கள் இப்போ வரைக்கும் குழப்பத்துல இருக்காங்க. 100 கோடி பட்ஜெட், 30 கோடி வசூல். ஜீவாவினுடைய செம்ம கம்பேக். சினிமால எப்பவுமே பெரிய பட்ஜெட் படம் தான் ஜெயிக்கணும்னு இல்ல, நல்ல கண்டென்ட் இருந்தா சின்ன பட்ஜெட் படமும் ஜெயிக்கும்னு ஜீவா நடிச்ச இந்த படம் நிரூபிச்சிருக்கு. ஜீவா நடிப்புல ரொம்ப அமைதியா ரிலீஸ் ஆன படம் தான் தலைவர் தம்பி தலைமையில. இந்த படத்துடைய மொத்த பட்ஜெட்டே வெறும் 10 கோடி தானா. ஆனா படம் ரிலீஸ் ஆகி மக்களுடைய மவுத் டாக் நல்லா இருந்ததுனால இப்ப வரைக்கும் 30 கோடிக்கு மேல வசூல் பண்ணி சாதனை படைச்சிருக்குது. போட்ட காசை விட 3 மடங்கு லாபம் கிடைச்சதுனால தயாரிப்பாளர்கள்ல இருந்து தியேட்டர்காரங்க வரைக்கும் எல்லாரும் செம்ம ஹாப்பி.
ஜீவாவுக்கு இது ஒரு சூப்பர் கம்பேக் மூவி. வா வாத்தியார் கார்த்திக்கு ஒரு சறுக்கல். பொங்கல் ரேஸ்ல பெரிய எதிர்பார்ப்போட வந்த படம் கார்த்தியோட வா வாத்தியார். ஆனா என்னாச்சுன்னு தெரியல, படம் ரசிகர்களை அவ்வளவா கவரல. கார்த்தி படங்களுக்கு எப்பவுமே ஒரு மினிமம் கேரண்டி இருக்கும். ஆனா இந்த படம் அவருடைய கெரியர்ல ஒரு எதிர்பாராத தோல்வியா அமைஞ்சது அவருடைய ரசிகர்களுக்கு கொஞ்சம் வருத்தத்தை கொடுத்திருக்குது. வாஷ் அவுட் ஆன திரௌபதி 2. ஜனவரி 23ஆம் தேதி சில புது படங்கள் ரிலீஸ் ஆச்சு. ஆனா அதே டைம்ல தான் அஜித்துடைய மங்காத்தா ரீ ரிலீஸ் ஆகி தியேட்டர்ல புயல கிளப்புச்சு. இயக்குனர் மோகன்ஜி இயக்கத்துல வந்து திரௌபதி 2 மேல பெரிய எதிர்பார்ப்பு இருந்தது. ஆனா மக்கள் எல்லாரும் மங்காத்தா பக்கமே போனதுனால திரௌபதி 2 படத்துக்கு சரியான ஓபனிங் கிடைக்கல. ரிலீஸ் ஆன ஒரே வாரத்துல படம் வாஷ் அவுட் ஆயிடுச்சு. இதனால வருத்தப்பட்ட டைரக்டர் மோகன்ஜி மங்காத்தாவால தான் என் படம் பாதிக்கப்பட்டுச்சுன்னு ஒரு வீடியோ போடுற நிலைமைக்கு போயிட்டாரு. திரௌபதி 2க்கு போட்டியா வந்த படம் ஹாட்ஸ்பாட் 2. இந்த படம் பெரிய ஹிட் இல்லைனாலும் முதலுக்கு மோசம் இல்லாம போட்ட காசை எடுத்து தப்பிச்சிடுச்சு. அட்லீஸ்ட் போட்ட முதலாவது கைக்கு வந்துச்சுன்னு அந்த படக்குழு நிம்மதியா இருக்காங்க. காந்தி டாக்ஸ் அண்ட் லாக்டவுன். ஜனவரி கடைசி வாரத்துல வந்து விஜய் சேதுபதியுடைய காந்தி டாக்ஸ் மற்றும் லாக்டவுன் படங்களுக்கும் எதிர்பார்த்த அளவுக்கு கூட்டம் வரல. புதுசு புதுசா எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணாலும் தியேட்டர்ல ஆடியன்ஸ் என்னவோ மாஸ் படங்களே விரும்புறாங்கன்னு இதுல இருந்து தெரியுது. மொத்தத்துல ஜனவரி மாசம் கோலிவுட்டுக்கு மிக்சட் பேக்கா தான் முடிஞ்சிருக்குது. புதுசு புதுசா வந்த 22 படங்கள்ல பராசக்தி மாதிரியான சில படங்கள் தான் காசு பார்த்திருக்குது.